ஏப்ரல் மாத ராசி பலன்கள் 2017. இது ஒரு பொது பலனே. இந்த பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகம் அமர்ந்த நிலை, சேர்க்கை, பார்வை, தசாபுத்திக்கு ஏற்ப மாறும். எனவே இந்த பலன்கள் கூடவோ குறையவோ இருக்கும். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். மேலும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மாதவாரியான பலன்களுடைய வீடியோ பதிவு தனித்தனியே இருக்கிறது. பார்க்காதவர்கள் தங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்த்து கொள்ளவும். இப்போது ஏப்ரல் மாத பலன்கள் என்னென்ன என்பதை இப்போது ராசி வாரியாக பார்ப்போம். மேசராசி தலைவலி, டென்ஷன் என மாத ஆரம்பத்திலே இருக்கும். ஆனால் முகம் சுளிக்காமல் வருவோரை நன்கு உபசரித்தும் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசத்துடனும் இருப்பார்கள். நண்பர்களுடன் சுமூக உறவு இருக்கும். ஏப்ரல் 11க்கு பிறகு வருமானத்தில் தடை ஏற்படும். செலவினம் கூடும். வயிற்று உபாதை, கண் பல் பிரச்சனைகள் ஏற்படலாம். தொலைந்த அல்லது பழுதான போன் வாட்சுக்கு பதிலாக புதியவை வாங்குவீர்கள். மருத்துவ செலவு இருக்கும். பிள்ளைகள் உடல்நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் வாகனம் ஓட்டும் போது மிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் தடை, அலுவலக நெருக்கடி இருக்கத்தான் செய்யும். செவ்வாய்க்கிழமையில் முருகர் கோயிலில் ராகு காலத்தில் துர்க்கை, முருகர், சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். ரிஷபம் கணவன் மனைவிகளுக்கிடையே சண்டை சச்சரவுகளும் கருத்து வேறுபாடும் தொடரும். சிலர் விரய செலவினங்களால் அதிகமாக மன வருத்தம் ஏற்படும். காது மூக்கு தொண்டையில் சிலருக்கு பிரச்சனை ஏற்பட்டு விலகும். அண்டை வீட்டுள்ளவர்களிடமும் உறவினர்களிடையும் கோபங்களை கொஞ்சம் பொறுத்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு பணப்பிரச்சனை தாங்க முடியாத அளவு இருக்கும். தாயார் உடல்நலம் சிலருக்கு பாதிக்கப்படலாம். இரத்த பரிசோதனை செய்ய நேரிடும். சிலருக்கு நெஞ்சுவலி, வாகனத்தில் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக வண்டி ஓட்ட வேண்டும். வருமானம் எதிர்பார்த்த அளவு இருக்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும், சனிக்கிழமை முருகன் கோயில் உள்ள முருகர் சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். Mithunam ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய அலுவலகம் அல்லது சீரமைப்பு செய்வீர்கள். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கப் பெறுவார்கள். கடன் பிரச்சனைகளால் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். தூக்கத்தில் விபத்து, அடிதடி போன்ற கனவுகள் ஏற்படும். வாகனம் ஓட்டும் போதும் நடந்து செல்லும் போதும் கவனம் தேவை. இல்லை என்றால் காலில் அடிபட வாய்ப்புள்ளது. காது மூக்கு தொண்டைகள் கோளாறு ஏற்படலாம் அல்லது போன் ரிப்பேர் ஆகலாம். காது மூக்கு தொண்டை பிரச்சனை இருப்பவர்களுக்கு சிலருக்கு அறுவை சிகிச்சை கூட நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் முருகர் சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். Kadagam ஏப்ரல் 11 வரை நல்ல பணவரவு இருக்கும். கமிஷன், தரகு, வெளிநாடு தொழில்களிலும் நல்ல வருமானம் இருக்கும். பின் ஏப்ரல் 11க்கு பிறகு தடைகள் ஏற்பட்டுத்தான் வருமானம் வரும். அலுவலகத்தில் பணிபுரிவோரும் ப்ரமோஷன், சிலருக்கு சம்பள உயர்வும் இருக்கும். ஆனால் அலுவலகத்தில் ஏப்ரல் 11 வரை கொஞ்சம் இடைஞ்சல்களும் தொந்தரவுகளும் இருக்கும். கண் பல் கோளாறுகள் வந்து நீங்கும். கடன் வாங்கியவர்கள் கடன் வாங்கி அல்லது கிரெடிட் கார்டு மூலமாக வாட்ச், போன், நகைகள் வாங்க நேரிடும். சொந்த ஊரில் வேலை பார்ப்பவர் கணவன் மனைவிக்கு வேலையால் நெருக்கடியும் தொந்தரவும் ஏற்படலாம். வயிறு கோளாறும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. செவ்வாய்தோறும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட நலம் தரும். Simmam சொந்த ஊரிலிருந்து வருமானம் வரும். அல்லது பூர்வீகத்திலிருந்து பணவரவு இருக்கும். வராக்கடன் வசூலாகலாம். வருமானத்தின் ஒரு பகுதியை தந்தை, கோவில், நல்ல காரியங்களுக்கு செலவு செய்ய நேரிடும். ஆபரணங்கள், உறவினர்கள் என செலவு செய்வீர்கள். புதிய போன் வாங்க நினைப்பவர்களுக்கு கைகூடும். ஏப்ரல் 11க்கு பிறகு தலைவலி, டென்ஷன் ஏற்படும். வயிறு வலி ஏற்படக்கூட செய்யும். அலுவலகத்தில் பணிச்சுமை, கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி நண்பர்களிடையே வாக்குவாதங்கள், மன வருத்தம் ஏற்படும். கல்லூரி படிக்கும் மாணவர்கள் சரியாக படிக்க வேண்டும். வீண் வம்பு விவகாரங்களுக்கு செல்லாமல் அமைதி காக்க வேண்டும். வீட்டுக்கு அருகில் உள்ள கோயில்களில் சனி செவ்வாய் கிழமையில் நவகிரகத்தில் உள்ள சனி செவ்வாய் வழிபட்டு வர நலம் தரும். Kanni, அலுவலகத்தில் வேலை புரிபவர்கள், தொழிலாளர்கள் நெருக்கடிக்கு மத்தியில் தான் வேலை புரிய வேண்டியிருக்கும். சிலருக்கு சம்பளமும் சரியான நேரத்துக்கு வராது. ஆனால் பிற வகையில் பணவரவு இருக்கும். கடன் பிரச்சனை சிலருக்கு நெருக்கடியை தரும். உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடும் சண்டைகளும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகையால் விட்டு கொடுத்து செல்லவும். வயிறு, நெஞ்சு, செரிமான கோளாறு என உடல் பாதைகள் ஏற்படும். எனவே உடல் நலத்தில் அக்கறை கொள்ளவும். அதேபோல் சிலருக்கு காது மூக்கு தொண்டையில் நோய்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. செல்போன் பேசினாலே சண்டைகள் வரும். எனவே நேரடியாக பேசவும். குழந்தைகள் சொல் பேச்சை கேட்க மாட்டார்கள். அதனால் வாக்குவாதம் ஏற்படும். கணவன் மனைவியுடன் நல்ல அந்யோன்யமும் இருக்கும். நண்பர்கள் உதவுவார்கள். தந்தையால் செலவு ஏற்படும். ஏப்ரல் 11க்கு பிறகு தொழில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். புதன்கிழமையில் விஷ்ணு வழிபாடு, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு, சனிக்கிழமை சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். Thulam, பேசினாலே நஷ்டம், வீட்டில் சண்டை, உறவினர் கடன், நோயினால் விரயம் ஏற்படும். பிள்ளைகளால் வாக்குவாதம், சண்டை, செல்போன், மோதிரம், வாட்ச், ஆபரணங்களால் செலவு ஏற்படும். ஏப்ரல் 11 வரை கணவன் மனைவி, மனைவி கணவனையும் புரிந்து கொள்ளாமல் மன வருத்தம் ஏற்படும். தந்தை நண்பர்கள் போல் பழகுவார்கள். தாயிடம் சண்டைகள் வரும். மன வருத்தம் கூட ஏற்படலாம். நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறு, கண் பிரச்சனை, பல்லில் ரத்தம் வருதல் போன்றவை இருக்கும். பணவரவு தடைகளுக்கிடையே தான் வரும். வியாபாரத்தில் லாபம் குறையும். ஆகையால் முன்கோபத்தை குறைத்தால் தவிர்க்க முடியும். முருகன் கோவிலில் உள்ள முருகர், சனீஸ்வரர் செவ்வாய் சனிக்கிழமையில் வழிபட நலம் தரும். Viruchigam, மார்க்கெட்டிங், ஆசிரியர், பாடம் சொல்லித் தருபவர்கள் போன்றவர்கள் போன்ற துறைகளில் நல்ல வருமானம் பெறக்கூடிய மாதம். ஆனால் அலுவலக நெருக்கடி, ஒரு சிலருக்கு கடன் நெருக்கடி, உடல் நோய் வாட்டி எடுக்கும். எனவே போன்ற பிரச்சனைகள் தலை தூக்கும். ஏப்ரல் வரை கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும். ஏப்ரல் 11க்கு பிறகு அலுவலகம், வியாபாரம், தொழில் புரிவோர் வீண் வாக்குவாதம், கருத்து வேறுபாடு, வேலை பார்க்க விடாமல் தடை ஏற்படுத்தல் போன்றவை நிகழும். நண்பர்களால் நல்ல உதவிகரமாக இருப்பார்கள். கணவன் மனைவியும் புரிந்து கொண்டு அனுசரித்து போவார்கள். தலைவலி, வயிற்று வலி, சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு லாபமும் ஒரு சில பிள்ளைகளுக்காக கடன் வாங்கக்கூட நேரிடும். வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகள் சொந்த ஊருக்கு வருவார்கள். கணவன் மனைவி மனதறிந்து நடந்து கொள்வார்கள். கணவன் மனைவிக்கு தன்னால் சிறு உபத்திரங்களை கூட நேரிடும். திங்கள் தோறும் அம்பாள் கோவிலுள்ள சனீஸ்வரரையும், செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுள்ள துர்க்கை அம்மனையும், ராகு காலத்தில் சனிக்கிழமை சனீஸ்வரரையும் வழிபட நலம் தரும்.
Dhanusu, வருமானத்தில் தடையும் செலவும் கண்ணை கட்டும் அளவுக்கு உயர்ந்து கொண்டே போகும். ஒரு சிலருக்கு உறவினர், உடன் பிறந்தவர்களிடையே கருத்து வேறுபாடு, பகைமை ஏற்படும். கடன் பிரச்சனை இருக்கும். கடன் வாங்கிய அலுவலகம், வீடு நடத்த வேண்டியிருக்கும். சிலர் கார் வீடு வாங்க கடன் வாங்குவார்கள். தாய்க்காக செலவு செய்ய நேரிடும். செல்போன், லேப்டாப், டேப், வாட்ச் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்கள் சிலருக்கு ரிப்பேர் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தோடு, செயின், மோதிரம் தவறவிட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் நண்பர்களாக பழகுவார்கள். மனதறிந்து ஒத்துப்போவார்கள். கணவன் மனைவிக்கு வீட்டில் ஒருவருக்கொருவர் உதவியாகவும் இருப்பார்கள். பிள்ளைகளுடன் வாக்குவாதம், சொல் பேச்சை கேளாமை போன்றவைகளால் மன வருத்தம் அடைய நேரிடும். கோயில் விழாக்களில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும். எனவே கவனமாக இருக்கவும். சனிக்கிழமை தோறும் முருகர் சன்னதியில் உள்ள சனீஸ்வரர் முருகனையும், செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனையும் வழிபட நலம் தரும். Makaram, இதுவரை இருந்த மந்த நிலை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் துவங்கும். பிள்ளைகளால் ஆபரணங்கள், போன், கடிகாரம் போன்றவை ஆடம்பர பொருட்கள் கிடைக்கும். பெண்களாக இருந்தால் ஆபரணங்களும் கிடைக்கப் பெறுவார்கள். ஏப்ரல் 11 வரை மன நிம்மதி இல்லாத நிலை இருந்து பின் மாறும். அலுவலகம், வீடு, பணிபுரிபவர்களிடம் ஏற்பட்ட வெறுப்பு குறைய ஆரம்பிக்கும். கிரெடிட் கார்டு மூலம் பொருட்கள் வாங்க நேரிடும். கடன் மூலம் தங்கள் நகைகளை வாங்க நேரிடும். உறவினர், பக்கத்து வீட்டினர் கொடுத்த தொந்தரவு எல்லாம் மறைந்து போய்விடும். ஆனால் ஏப்ரல் 11க்கு பிறகு மீண்டும் தலைகாட்ட ஆரம்பிக்கும். வீடு, அலுவலகம், நண்பர்கள் மூலம் விரயத்தை சந்திக்க நேரிடும். தந்தை வெளிநாடு மூலம் ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் கோயிலுக்கு சென்று வருவார்கள். வீட்டு அருகில் உள்ள முருகன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும், சனிக்கிழமை சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். Kumbam, வேலைக்காக முழு நேரம் சிந்தித்துக் கொண்டே இருந்தவர்களுக்கு தடங்களும், அலுவலகத்தில் வேலைப்பளு, குறை கண்டுபிடித்தல், பல தடங்களும் தடைகளுக்கு மத்தியில் பணிபுரிய வேண்டிய நிலைமை, போனில் பேசினால் எரிந்தெரிந்து விழுதல், சச்சரவு ஏற்படுதல், பேசினால் நட்டம் ஏற்படுதல் அல்லது தவறாக போகுதல் போக்கு இருக்கும். ஆனால் மரியாதை கிடைக்கும். காது, மூக்கு, தொண்டை, கைகாலில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகையால் கவனம் தேவை. தந்தை வெளிநாட்டிலிருந்து பணம் கிடைக்கப் பெறுவார்கள். சிலர் வீட்டு மூலம், அலுவலகம் மூலம் வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் சொல்லும் சொல்லுக்கேற்ற குழந்தைகள் பிள்ளைகள் விளங்குவார்கள். கணவன் மனைவி சோம்பேறியாகவும் பொழுதுபோக்கில் நாட்டமாகவும் இருக்கும். சிலர் தொழில் நஷ்டம் ஏற்பட்டு தொழிலை மூடக்கூடிய நிலைமை கூட உருவாகலாம். ஆகையால் கவனமாக இருக்கவும். அலுவலகம், தொழில் புரியும் இடத்தில் உள்ள கோயிலில் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை செவ்வாய் கிரக வழிபாடும், சனிக்கிழமை சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். Meenam, கணவன் மனைவி நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெற வாய்ப்புண்டு. இவர்களால் ஆடம்பர பொருட்கள் கிடைக்கப் பெறுவார்கள். நகைகள், மோதிரம், வாட்ச், தோடு, வளையல்கள், போன், டேப் போன்றவை கிடைக்கப் பெறுவார்கள். சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தையும் நிச்சயதார்த்தமும் நடக்க வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் பெயரும் புகழும் கல்வியில் நல்ல தேர்ச்சியும் பெற வழிவகை உண்டு. வீடு, கார் போன்றவை வாங்குவார். சிலர் ஏப்ரல் 11க்குள் கடன் பெற்று வாங்குவார்கள். சிலருக்கு கையில் போட்டிருக்கும் மோதிரம், வளையல், கழுத்தில் உள்ள செயின் அற வாய்ப்பு இருப்பதால் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் லேப்டாப், போன் பழுதாகி சரியாகிவிடும். சிலருக்கு தொடைவலி கூட ஏற்படும். உறவினருடனும் பக்கத்து வீட்டுக்காரருடனும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும். உறவினர் வீட்டுக்கு செல்லும் போது கவனமாக வாகனத்தில் செல்ல வேண்டும். இல்லையென்றால் சிறு விபத்து கூட ஏற்படலாம்.
கூடை வேலை பார்க்கும் சகாக்களும் மேலதிகாரிகளும் நண்பர்களாக பழகுவார்கள். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும் முருகர் வழிபாடும் நலம் தரும். இந்த மாத பொது ராசி பலன்களை தற்போது பார்த்தோம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதோர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.